Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகம் ஃபைபர் விட்டமின் நிறைந்த chowchow வச்சு ஒரு chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு காய்ந்த மிளகாய் நான்கு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதங்கி வர அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த chutneyக்கு தேவையான வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுலாம் நல்லா பச்சை வாசனை போன பிறகு நம்ம வெங்காயத்தை சேர்த்தா chutney நல்லா இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம தோல் நீக்கி கட் பண்ணி கழுவி வச்சுருக்க ஒரு சௌசவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சௌசவை சேர்த்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த chutneyக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம காயோடையே வதங்கும் போது உப்பு சேர்க்குறதால காயும் சீக்கிரமாக வதங்கும். சௌச்சவுமே நல்லா நீர் காயின்றதால வதங்கும் போது காயிலே நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். அதனால வதக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த காய் எல்லாத்தையும் இதோட பச்சை வாசனை எல்லாம் முழுமையாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த காய் கம்ப்ளீட்டாக பச்சை வாசனை போயிட்டு வதங்கி வர்றதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் chutney ரா ஸ்மெல் இல்லாத நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இது நல்லா வதங்கிடுச்சு. இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மிக்சி ஜாரில் நல்லா மேலே தெறிக்காமல் chutney நல்லா வரும். நம்ம சூடாக சேர்த்து அரைச்சிட்டுனா chutney நம்ம மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த chutneyக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெள்ளை உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த chowchow சட்னியை ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை இது மேலே கொட்டிடலாம். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி சட்னியாக பண்ணி கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஃபைபர், விட்டமின் இதெல்லாம் இருக்கிறதால நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இது நல்ல ஜீரண சக்தியாகவும் பயன்படுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம விருப்பம் போல் இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.